அருமையானவர்களே, கத்தார் நாட்டினுடைய நிலைமை என்ன? கத்தார் நாட்டுக்கு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் போறாரு. அவன் கத்தார் நாடு நானூறு கோடி டாலர் மதிப்புள்ள ஒரு விமானத்தை ட்ரம்புக்கு பரிசா கொடுக்குது. நம்ம ட்ரம்புக்கு வாகனமே இல்லை பாருங்க. அதனால நானூறு கோடி டாலர் மதிப்புள்ள ஒரு விமானத்தை ட்ரம்புக்கு கத்தருடைய அரசர் கிஃப்டா கொடுக்கிறாரு, வச்சுக்கோங்கன்னு கொடுக்கிறாரு. ஆனா பாலஸ்தீனத்துல என்ன நடக்குது? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம செத்துக்கிட்டு இருக்கிறான். உணவில்லாமல் சிறு பிள்ளைகள் மண்ணை, கடற்கரையினுடைய மண்ணை அள்ளி தின்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் அரேபியர்களே என்று கதறி துடிக்கிறது. வீடியோக்களை பூரா பாக்குறான். நாம பார்க்கும்போது அவன் பார்க்க மாட்டானா? ஆனால் நானூறு கோடி டாலருக்கு ட்ரம்புக்கு அவன் விமானத்தை கிஃப்டா கொடுக்குறான். கத்தருடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, கத்தரினுடைய முழு பாதுகாப்பையும் ஏற்றிருப்பது அமெரிக்கா. கத்தார் நாட்டை சார்ந்தவர்கள் அங்க ராணுவத்துல இல்ல. என் நாட்டை நீ பாதுகாக்கணும், நீ எவ்வளவு கோடி கேட்கிறையோ அத்தனை ஆயிரம் கோடி உனக்கு நான் கொடுத்துடுறேன் என்பதாக அமெரிக்காவிற்கு கோடிகளை கொட்டி கொடுத்து அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிலே உல்லாசமான ஒரு வாழ்வை கத்தரினுடைய கவர்மெண்ட் அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. கவர்மெண்ட் சொன்னால் மன்னர். அன்பிற்குரியவர்களே, இதையெல்லாம் இங்கே நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இளைஞர்கள் அல்லாஹ்வை சிந்திக்காதவர்களாக, ரசூலை சிந்திக்காதவர்களாக, ஹலால் ஹராமை பற்றி யோசிக்காதவர்களாக மாறிவிடுகின்ற போது என்ன இஸ்லாம் உருவாக்கிய அந்த சகோதரத்துவத்தின் மீது, இஸ்லாம் உருவாக்கிய சக மனிதர்கள் மீது பரிவு காட்ட வேண்டும் என்கின்ற சிந்தனையின் மீது கவனம் இல்லாமல் போய்விடுகிறார்.